நம்மாழ்வார். மாதம் வைகாசி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். ஊர் திருநகரி என்னும் திருக்குருகூர். பெற்றோர் மாறன்காரி, உடையநங்கை. இவர் பிறந்தவுடன் அழவில்லை, பால் உண்ணவில்லை. உலக இயற்கைக்கு மாறாக இருந்தமையால் மாறன் என்று அழைத்தனர். இவரை கரிமாறன் என்றும் வகுளாபரணன் என்றும் அழைப்பதும் உண்டு. அம்சம் விஷ்வக்சேனரின் அம்சம். சடநாடியை வென்றதால் இவர் சடகோபன் என்று அழைக்கப்பட்டார். இவர் தவம் இருந்த மரத்தை திருப்புளி ஆழ்வார் என்பர். இவர் தவம் இருந்த மரத்தை திருப்புளி ஆழ்வார் என்பர். இவரின் திருவாய்மொழியை திராவிட வேதம், திராவிட வேத சாரம், செந்தமிழ் வேதம், ஆன்ற திருமுறைகள். இவரின் நான்கு நூல்களையும் சதுர்வேதத்திற்கு நிகர் எனக் கூறுவர். இதன் வியாக்கியானங்கள் பகவத விஷயம் எனப் போற்றப்படுகிறது. இவரின் பாடல்கள் இசையோடு பாடப்பட்டவை. நம்மாழ்வார் உடல் அவயவி. மற்ற ஆழ்வார் உடல் அவயம். நம்மாழ்வாரையே தெய்வமாகப் போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். மானிடம் பாடிய ஆழ்வார் நம்மாழ்வார். மானிடம் பாடிய நாயன்மார் சுந்தரர். மழையை நெடுமால் எனவும், மழையை நாராயணன் வருகை எனவும், நிலவை ஒளிமன்னா நிலவை ஒளிமணிவண்ணா எனவும் அழைத்தார் திரு. வி. க. மனத்தால் நினைத்து வாயால் வாழ்த்தி கையால் தொழுகிறேன் என்றார். சிறப்புப் பெயர்கள்: சடகோபர், நம்மாழ்வார், பராங்குசர், மாறன், ஆறு அங்கப் பெருமான், குருகைக் காவலன், வகுளாபரணன், தமிழ் மாறன், வேதம் தமிழ் செய்த மாறன், கரிமாறன், வைணவத்து திராவிட சிசு. படைப்புகள்: திருவிருத்தம் ரிக்வேதம் நூறு. திருவாசிரியம் யசுர்வேதம் ஏழு. திருவாய்மொழி சாமவேதம் ஆயிரத்து நூற்று இரண்டு. பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம் எண்பத்து ஏழு. மொத்தம் ஆயிரத்து இருநூற்று தொண்ணூற்று ஆறு. மேற்கோள்கள்: அற்றது பற்றெனில் உற்றது வீடு. வாய்கொண்டு மானிடம் பாடவந்த கவியல்லேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடிப் பாடிக் கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா என்று வாடிவிடும் இவ்வாள் நுதலே. உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்.